வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வந்து Pulsar ஒன் ஃபிஃப்டி கம்ப்ளைண்ட் வந்து இதில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால் செல்ஃப் ஸ்டார்ட் ஒர்க் ஆகலை. இது எப்பயாவது ஒரு டைம் மட்டும்தான் செல்ஃப் ஸ்டார்ட் ஒர்க் ஆகாது. மேபி திடீர்னு வந்து செல்ஃப் ஸ்டார்ட் வந்து ஒர்க் ஆகும். இப்போதைக்கு வந்து ஆகலை. இது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து செக் பண்ணலாம். இப்போ இது வந்து பார்த்தா அப்படின்னு சொன்னால் கிளச்சு சுவிட்சு இது வந்து லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய Bs six வந்து ரெண்டு வயர் தான் வரும். ஒன்று வந்து நமக்கு வந்து இது எர்த்து எர்த்து வந்து நமக்கு வந்து இந்த பிளாக் வந்து எல்லோவுக்கு மாறி போகுது, அவ்வளோதான். இது வந்து இசியூக்கு தான் போகும். அதே மாதிரி நியூட்ரலைட் லைனுமே நமக்கு வந்து இசியூக்கு தான் போகும். இப்போது நம்ம எப்படி வந்து செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து நம்மகிட்ட வந்து வேறு க ஒர்க் ஷாப்பில் இருந்தால் நம்மகிட்ட வந்து வந்திருக்கு. இது பார்த்தாலே தெரியும் நமக்கு ரிலே வந்து செல்ஃப் ஸ்டார்ட் ஆகலைங்க. ரிலே வந்து ஒரிஜினல் வந்து இப்போ வந்து மாற்றிருக்காங்க. ஆனால் மாற்றியுமே வந்து வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலை. இப்போ எப்படி இதில் வந்து செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்ப்போம். இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த கிளிப்பை வந்து நம்ம லைன் டெஸ்டர் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ லைன் டெஸ்டரில் வந்து கிளிப்பை வந்து மெயினில் போட்டிருக்கோம். இதுக்கு வந்து எர்த்து வருதா நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். இதில் வந்து நாலு வயர் வரும். இந்த ரெண்டு ஒயிட்டு வந்து நமக்கு வந்து அவசியம் கிடையாது. அது வந்து பேட்டரியில் வரக்கூடிய மெயின், பேட்டரிக்கு வரக்கூடிய இன்புட் அவுட்புட் மெயின். இதை பற்றி நமக்கு வந்து செக் பண்ண வேண்டாம். இந்த ரிலே ஆன் பண்ணக்கூடியது வந்து இந்த எல்லோவில் ரெட்டும் இந்த பிளாக்கில் வந்து எல்லோவும், பிளாக்கில் எல்லோ வந்து தெரியும் உங்களுக்கு. இது வந்து எர்த்து நம்ம வந்து இப்போ வந்து எர்த்து வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எர்த்து வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து செக் பண்ண கரெக்டாக வந்து இருக்குது. இப்போ இந்த நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் வயர் வந்து அடுத்த வயர் எல்லோவில் ரெட்டில் வந்து கொடுக்குறோம். இதிலே வந்து எர்த்து வந்து உள்ளே இருக்கக்கூடிய காயிலோட கண்டினியூட்டி வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த எர்த்து வந்து வெளியில் வந்து வரும். இதுவும் வந்து கரெக்டாக வந்து இருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா பேட்டரியில் இருக்கக்கூடிய கிளிப்பை வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்னா எர்த்தில் போட போகிறோம். எர்த்தில் போட்டுட்டு நம்ம வந்து மெயின் வந்து செக் பண்ண போகிறோம். இப்போ இதை எப்படி செக் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னா இப்போ இதை என்ன பண்ணியிருக்கேன் நான் வந்து நமக்கு இந்த வந்து இந்த எல்லோவில் ரெட்டில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து செல்ஃப் சுவிட்சு அமுக்கணும்னா இங்கே வந்து லைட் எரியணும். சாவி வந்து ஆனில் தான் இருக்குது. செல்ஃப் சுவிட்சு வந்து நான் வந்து ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இதில் வந்து நமக்கு செல்ஃப் பட்டனை வந்து நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணுறோம். ஆனாலும் வந்து இங்கே வந்து லைன் வந்து வரல. ஆனால் இதுக்கு வந்து வராது. அதுக்கு இன்னொரு விஷயம் இருக்குது, நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து சுவிட்சு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடலாம். இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா இதை வந்து எர்த்தில் வந்து போட்டிருக்கேன். நம்ம வந்து சுவிட்ச்லேருந்து வரக்கூடிய மெயின் வந்து கரெக்டாக வந்து வேலை செய்யுதான்னு பார்க்குறதுக்கு சுவிட்ச்லேருந்து வரக்கூடிய மெயின் வந்து இந்த இருக்கு இல்லையா, நமக்கு வந்து ரெட்டில் எல்லோ இதை வந்து இப்போ வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணி வச்சுட்டு நான் செல்ஃப் சுவிட்சு வந்து ப்ரெஸ் பண்ணுறேன். பார்த்தா தெரியும், நான் வந்து விட்டு விட்டு ப்ரெஸ் பண்ணுறேன். இங்கே வந்து லைன் வந்து வருது. ஆனால் நமக்கு ஏன் வந்து ரிலேக்கு வந்து வரலை அப்படின்னு சொன்னால் இங்கே தான் நமக்கு வந்து ஒரு மூணு ரிலே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மூணு ரிலேயில் இந்த சென்டரில் இருக்கக்கூடிய ரிலேயில் வந்து பார்த்திங்கன்னா இதில் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, ஸ்டார்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டிருப்பாங்க. இந்த ரிலேக்கு தான் வந்து லைன் வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து ரெட்டில் எல்லோ இருக்கும், இதில் வந்து எல்லோவில் வந்து ரெட் இருக்கும். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். இங்கே வந்து போகக்கூடியது வந்து இந்த இருக்கு பாருங்கள், ரெட்டில் எல்லோ. இந்த ரிலேக்கு வரக்கூடிய மெயின் வந்து ரெட்டில் எல்லோ சென்டரில் இருக்குது. இந்த எல்லோவில் ரெட்டு வந்து எங்கேருந்து வரும்னா இதுதான் நமக்கு வந்து செல்ஃப் சுவிட்சிலேருந்து வரும். செல்ஃப் சுவிட்சிலேருந்து வரும். இந்த டயக்ராமை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்றுமே இல்லை. இங்கே இருக்கக்கூடிய லைனை வந்து இங்கே வந்து கொடுக்கும். இது ஒன்றுமே இல்லை. இந்த ரிலேயில் வந்து இந்த ரெண்டுமே நான் வந்து கம்யூனிகேட் ஆகும். ஆனால் இந்த ரெண்டுக்கு லைன் வந்தால் தான் கம்யூனிகேட் ஆகும். நமக்கு இந்த ப்ரௌன் கலர் ஒயர் வந்து பார்த்தாலே தெரியும், கீயோட ரிட்டன் மெயின். இதில் வந்து ஆல்ரெடி வந்து கீ ஆன் பண்ணாலே ஒரு மெயின் வரும். அதை நம்ம வந்து இப்போ வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கீயோட ரிட்டன் மெயின் வந்து வருதான்னு பார்க்குறோம். வருது. நம்ம வந்து கிளிப்பை வந்து எர்த்து பண்ணியிருக்கோம். இங்கே வந்து இந்த ப்ரௌனில் செக் பண்ணும்போது மெயின் வருது. இதே இது நம்ம அந்த ரெட்டில் க்ரீனில் வச்சாலும் நமக்கு வந்து லைன் வரும். ரிலே வந்து நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா இப்போ அதுலேயே நமக்கு வந்து லைன் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னா பேட்டரியோட கிளிப்பை வந்து நம்ம வந்து மெயினில் வந்து இந்த கிளிப்பை வந்து மெயினில் மாட்டுறோம். எர்த்து வருதான்னு செக் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து இந்த ரெட்டில் க்ரீனில் வந்து எர்த்து வரணும். பார்த்தா தெரியும் நமக்கு வந்து எர்த்து வந்து வரலை. இந்த வயர் வந்து இந்த ரெட்டில் க்ரீன் வயர் வந்து எங்கேருந்து வருஞ்சிடனா நமக்கு வந்து இசியூலேருந்து வரக்கூடிய எர்த்து. இந்த வண்டியில் வந்து கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஸ்டார்டர் ரிலேக்கு வரக்கூடிய எர்த்து வந்து இசியூ வந்து அனுப்பாதனால நமக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் வந்து வண்டி வந்து செல்ஃப் ஸ்டார்ட் வந்து ஆகலை. ஆனால் இது வந்து எப்போதுமே இந்த மாதிரி இருக்கிறது கிடையாது. சம்டைம்ஸ் வந்து இதுக்கு வந்து எர்த்து வந்து வந்துடுது. அப்போ வந்து ஸ்டார்ட் ஆகி கரெக்டாக ஓடும். இப்போ அதையும் செக் பண்ணி காமிக்கலாம். இப்போ நம்ம வந்து டெஸ்டரை வந்து எர்த்து செக் பண்ணுறதுக்காக நம்ம வந்து கனெக்ட் நம்ம வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம் மெயினில் போட்டு. இப்போ நான் ஒன்றுமே செய்யலை, கீயை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப வந்து ஆன் பண்ணுறேன். நமக்கு வந்து அந்த எர்த்து லைன் வந்து வருதான்னு பார்க்குறதுக்கு கீழ் சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து லைன் வந்து வரும். கீழ் சுவிட்சை வந்து ஆன் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து லைன் வந்து வராது. இதுதான் வந்து இந்த வண்டியில் வந்து ஃபால்ட்டு. இது எப்போதுமே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சம்டைம் வந்து ஒர்க் ஆகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து கீ வந்து ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து எர்த்து வந்து வந்துருச்சு. நம்ம எதுவுமே பண்ணல, ஜஸ்ட்டு வந்து நமக்கு வந்து லைனில் வந்து எர்த்து வருதா நம்ம வந்து செக் பண்ண தான் செஞ்சோம். இப்போ என்ன ஆச்சுன்னா லைன் வந்து வந்துருச்சு. திடீர்னு வந்து லைன் வந்து வந்துச்சு. இப்போ கீ ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணால் அதில் வந்து எனி டைம் எர்த்து வரும். இதே இது ஆன் பண்ணோம்னா நமக்கு கொஞ்சம் நேரம் சென்று நமக்கு வந்து எர்த்து வரும். இப்போ எர்த்து வருது பார்த்தீங்களா? இப்போ வந்து எர்த்து வந்து இப்போதைக்கு வந்து கரெக்டாக வந்து வந்துருச்சு. ஆனால் மேபி இதே கம்ப்ளைண்ட் வந்து நமக்கு வந்து திரும்ப வருமானு கேட்டால் சொல்ல முடியாது. இப்படி தான் இருந்தது. ஒரு டைம் வந்து எர்த்து வந்து வரும், ஒரு டைம் வந்து எர்த்து வந்து வராது. இப்படிமா வந்து நமக்கு வந்து மாறி மாறி வந்து அது வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த எர்த்து வர்ற டைம் வந்து நமக்கு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து செல்ஃபுக்கு வந்து வேலை செய்யவே இல்லை. இந்த எர்த்து வந்து இப்போ வந்து கண்டினியூவாக செக் பண்ணுறோம், கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்குது. நமக்கு வந்து கரெக்டாக வந்து வந்துக்கிட்டே இருக்குது. கீ ஆஃப் பண்ணாலும் நமக்கு வந்து அதில் வந்து எர்த்து இருக்கும். திரும்ப ஆன் பண்ணோம்னா ஒரு ஃபைவ் செகண்ட் கழித்து நமக்கு வந்து எர்த்து வந்து வரும். கண்டிப்பாக வந்து இப்போ வந்து எர்த்து வந்து கரெக்டாக வருதா? இப்போ நம்ம எந்த ஒர்க்கு எதுவுமே பார்க்கல. இப்போ வண்டி வந்து செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணோன்னா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகும். பார்த்தீங்களா? வண்டி வந்து வண்டி வந்து இப்போ வந்து பக்காவாக ஸ்டார்ட் ஆகும். ஆனால் எப்போவாவது ஒரு டைம் மட்டும் நம்ம வந்து வண்டியை வந்து செல்ஃப் ஸ்டார்ட்டே வந்து ஆகாது. இன்னொரு விஷயமை வந்து கவனிக்கணும். வண்டி வந்து இன்ஜின் வந்து ஸ்டார்ட் ஆன உடனே இதுக்கு வரக்கூடிய எர்த்து வந்து கட் ஆகிடும். வேணாலும் பாருங்கள், கட் ஆகிடும். நான் இப்போ வந்து கீழ் சுவிட்சை ஆன் பண்ணுறதுக்கப்புறம் எர்த்து வரும் பாருங்கள். இப்போ வருதா? திரும்ப வந்து கீழ் சுவிட்சை வந்து ஆன் பண்ணுறோம். திரும்ப ஃபைவ் செகண்ட் கழித்து வந்து கரெக்டாக வந்து வந்துடும். நம்ம இப்போ செல்ஃப் ஸ்டார்ட் பண்ண உடனே வண்டி ஸ்டார்ட் ஆன உடனே இதில் வந்து வரக்கூடிய எர்த்து வந்து கட் ஆகிடும். ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி சிஸ்டம்லாம் வந்து ஆக்டிவாக அந்த மாதிரி நமக்கு சிடிஐலே வந்து ப்ரோக்ராம் வந்து முன்னாடி வந்து இருந்துச்சு. ஏன்னா செல்ஃப் வந்து எனி டைம் ஓடக்கூடாது, குறிப்பிட்ட டைம் மட்டும் தான் ஓடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ வந்து இசியூலையும் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் வந்து இருக்குது. செல்ஃபை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக, அதை கரெக்டான ஒழுங்கான செயல்முறையில் வந்து அதை செயல்படுத்துறதுக்காக இந்த மாதிரி பண்ணாங்க. இப்போ வந்து இந்த இசியூவில் ஏதோ ஒரு ப்ராப்ளங்கிறனால வந்து சம்டைம்ஸ் வந்து வருது, சம்டைம்ஸ் வந்து வரல. அப்போ இதை வந்து என்ன பண்ணால் இதை வந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கஸ்டமர் வந்து கேட்டிருக்காங்க. நம்ம இதை வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த வயரை வந்து கட் பண்ணிவிட்டு டைரெக்டாக வந்து எர்த்து பண்ண போகிறோம், வேறு வழி கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, ஒன்லி வந்து நமக்கு வந்து கம்பெனி வைஸ் சர்வீஸில் போனோம் அப்படின்னு சொன்னோம்னா இசியூ தான் சேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகபட்சம் இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம்னா, இதுக்கு வரக்கூடிய எர்த்தை வந்து நம்ம வந்து டேரெக்டாக வந்து கொடுத்துர்லாம். ஏன்னா கஸ்டமர் வந்து அவ்வளோ காசு வந்து செலவழிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சப்போஸ் வந்து நம்மளே கூட இதை இப்போ ஈஸி வந்து வாங்கிட்டு வந்தால் கூட நம்மளே வந்து இன்ஸ்டால் பண்ண முடியாது. ஏன்னா ப்ரோக்ராம் வந்து நம்ம வந்து கையில் வந்து கிடையாது, அப்டேட் பண்ண முடியாது. கம்பெனிக்கு தான் போய் ஆகணும். இது ஆல்ரெடி வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து கம்பெனியில் வந்து ஒரு டைம் இல்லை, ரெண்டு டைம் இல்லை, மூணு டைம் போல் கஸ்டமர் வந்து விட்டு இதை பார்க்க முடியல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் இது நமக்கு வந்து வெளியில் வந்திருக்கு. அதனால் கஸ்டமருக்கு வந்து கம்பெனி பக்கம் வந்து போகிறதுக்கு வந்து விருப்பம் இல்லை. அதனால் உங்களுக்கு இதை வந்து என்ன பண்ணுமோ, எனக்கு எதாவது பைபாஸ் பண்ண முடியும்னா பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால நம்ம வந்து இந்த லைனை வந்து டேரெக்டாக நம்ம வந்து ஒரு எர்த்து பண்ண போகிறோம். எர்த்து பண்ணிட்டோம்னா எனி டைம் இந்த ரிலேக்கு வந்து வரக்கூடிய லைன் வந்து கீ ஆன் பண்ணாலே வரும். நமக்கு செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணால் நமக்கு வந்து ஒர்க் ஆகிற மாதிரி இதை வந்து ரெடி பண்ண போகிறோம். நான் இப்போ நம்ம இப்போ வந்து இந்த ரிலேயை வந்து கழட்டி எடுத்திருக்கோம். இதில் நம்ம இப்போ வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து யோசிக்கணும். என்ன அப்படின்னு சொன்னோம்னா, ஜஸ்ட்டு இந்த லைனை வந்து இங்கிட்டு கொடுக்குறது மட்டும்தான் இந்த ரிலே வந்து வேலை பண்ணுது. அதுவும் வந்து நமக்கு வந்து சரியாக வந்து பண்ணலை. ஏன்னா இதுக்கு வரக்கூடிய இந்த ப்ரௌனில் வரக்கூடிய மெயின் வந்து கரெக்டாக வந்து வந்துடுது. இந்த ரெட்டில் க்ரீனில் மட்டும் நமக்கு வந்து எர்த்து வந்து வரக்கூடியது வந்து மிஸ் ஆகுது. அவ்வளோதான், மிஸ் ஆகிற கம்ப்ளைண்ட் இருக்குது. அதனால தான் நமக்கு வந்து இந்த ரெண்டு லைனும் வந்து ஜாயிண்ட் ஆகலை. இதுதான் ஆக்சுவலாக வந்து இதில் வந்து நடக்குது. நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த ரெட்டில் க்ரீனில் வந்து நம்ம வந்து ஒரு டெம்பரவரியாக ஒரு எர்த்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா என்ன செய்யும் அப்படின்னு சொன்னோம்னா, கீ வந்து ஆன் பண்ண உடனேயே கீ ஆன் பண்ண உடனேயே வந்து இந்த ரிலே வந்து இந்த ரிலே வந்து ஆனில் இருக்கும். இந்த ரெண்டு பின்னுக்கும் கரண்ட் வந்த உடனே இங்கே இருக்கிற லைனை வந்து இங்கே வந்து கொடுக்கும். இந்த ரிலே வந்து ஆன்லேயே இருக்கும். இதனால் நமக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு இந்த ரிலே வந்து எனி டைம் வேலை செய்கிறதுனால வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போ இதை தவிர்த்து வந்து இன்னொரு வழியை நம்ம வந்து பண்ணலாம். நம்ம வந்து எர்த்தே நம்ம வந்து கொடுக்க வேண்டாம். அதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இதுக்குள்ளே வந்து நம்ம வந்து இந்த ரெண்டு லைனையும் வந்து நம்ம வந்து சின்ன வயர் துண்டு வச்சு லூப் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம இந்த ரிலேயை உள்ளே போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, கஸ்டமருக்கும் வந்து இந்த ரிலே இருக்கிறது வந்து நமக்கு வந்து எந்த மெக்கானிக்கும் கண்டிப்பாக வந்து யாராவது இது லூப் பண்ணிக்கிறாலும் கழட்டி பார்த்தா மட்டும்தான் தெரியும். வயரிங்கை நம்ம வந்து கட் பண்ண தேவையில்ல, லூப் பண்ண தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல. ஜஸ்ட்டு அந்த லைனை மட்டும் உள்ளக்க மட்டும் பின்னில் மட்டும் லூப் பண்ணிட்டு இதை போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, சப்போஸ் இசியூலேருந்து நமக்கு ஒரு வரக்கூடிய லைன் வந்தாலும் வேலை செய்யும், வரலனாலும் செல்ஃப் வேலை செய்யும். நம்ம இதுக்கு வந்து வேறு எந்த ஆல்ட்ரேஷனுமே பண்ண தேவையில்ல. நான் கரெக்டாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு லைனை வந்து நம்ம லூப் பண்ணுறதா இந்த வேலை பண்ணுது. இந்த வேலையை நம்மளே வந்து டப் பர்மனெண்ட்டாக வந்து நம்ம வந்து லூப் பண்ணி வச்சுட்டு இந்த ரிலேயை போட்டோம்னா என்ன செய்ய போகுது? எதுவுமே ஆகாது. மேபி இந்த ரிலேயை கலட்டுறதுனால நமக்கு வந்து ஃபால்ட் கோடு வந்து ஏதாவது ஷோ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கூட இருக்கும். இப்படி நம்ம வந்து லூப் பண்ணி இதை போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த ஃபால்ட் கோடும் கூட நமக்கு வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஆனால் இப்போதைக்கு நான் வந்து இதை வந்து கழட்டிட்டு நம்ம வந்து ஓபிடி போட்டு செக் பண்ணி பார்க்கும்போது வந்து ஃபால்ட்டு கோடு வந்து எதுவுமே வந்து காமிக்கல. ஆனால் ஒரு வயரிங் ஒரு வயருக்கு வயரிங் கிட்ட வந்து நம்ம வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கு பதிலாக இப்படி பண்ணுறது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக தெரியுது. நான் உங்களுக்கு லூப் பண்ணிவிட்டு நான் ரிலேயை போட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா உள்ளக்க வந்து ரிலே மாற்ற இடத்துல நம்ம அந்த ரெண்டு லைனை வந்து டைரக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஒன்றுமே செய்ய வேண்டாம். இந்த ரிலேயை வந்து நம்ம வந்து உள்ளே வந்து போட்டாலே போதும், வேறு எதுவுமே நம்ம வந்து பண்ண தேவையில்ல. இப்போ அந்த வயரை வந்து நம்ம வந்து உள்ளக்க வந்து லூப் பண்ணி இந்த ரிலேயை வந்து நல்லா வந்து நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம். நல்லா நம்ம வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா ரிலே வந்து லூப் பண்ணி கரெக்டாக வந்து உள்ளே வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டோம். இப்போ எதுவுமே நம்ம வந்து பண்ண தேவையில்ல. இந்த ஸ்டார்டர் ரிலே வந்து நம்ம வந்து லூப் பண்ணிட்டோம். இப்போ ஜஸ்ட்டு நம்ம வந்து கீ ஆன் பண்ணிவிட்டு டேரெக்டாக செல்ஃப் அடித்தாலே போதும், கரெக்டாக வந்து வேலை செய்யும். செக் இன்ஜின் லேம்பும் வந்து கரெக்டாக வந்து ஆஃப் ஆகிடுச்சு, எந்த பிரச்சனையுமே இல்லை. நம்ம எத்தனை டைம் நம்ம வந்து செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணாலும் கரெக்டாக வந்து செல்ஃப் ஸ்டார்ட் ஆகும். செல்ஃப் ஸ்டார்ட் வந்து மிஸ்ஸிங் ஆகவே ஆகாது. இப்போ வந்து இந்த வண்டியில் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால், ஒரு இசியூ வந்து சேஞ்ச் பண்ணுறதை வந்து சேஞ்ச் பண்ணாமல் இதை வந்து ஒரு டைரக்ட் பண்ணி இதை வந்து எப்படி வந்து இந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணியிருக்கோம். கஸ்டமருக்கு வந்து நிறைய பைசா நம்ம வந்து மிச்சப்படுத்தி கொடுத்துருக்கோம் மிச்சப்படுத்தி கொடுத்துருக்கோம். Thank you for வாட்சிங். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.